கண்ணியமானவர்களே, நம்முடைய செல்வத்தில் பணத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய, இன்னும் நம்முடைய பணம் குறைய குறைய அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய, இன்னும் நாம் எந்த ஒரு ஏழ்மையான நிலையில் இருந்தாலும் கூடிய விரைவில் நம்மை செல்வந்தனாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான துவா. இன்னும் இந்த ஒரு துவா நீங்கள் கேட்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சிலருக்கு மட்டும்தான் இந்த ஒரு துவாவை கண்ணில் காண்பிப்பான். ஏனென்றால் செல்வந்தனாக ஒரு மனிதனை மாற்றுவதற்கு இந்த ஒரு துவாவை விட வேறு எந்த ஒரு துவாவும் உலகத்தில் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான, இன்னும் நம் கேட்பதை உடனே நமக்கு தரக்கூடிய ஒரு துவா. அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உலகத்தில் பணம் என்பது எல்லோருக்கும் மிகவும் தேவையான ஒன்றாக இருக்கின்றது. பணம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நபர்கள் உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. பணம் கொடுத்தீங்க அப்படின்னா பணம் எனக்கு வேண்டாங்க அப்படின்னு சொல்றவங்க உலகத்துல யாரும் இருக்க முடியாது. அப்படி பணம் என்பது ஒரு மனிதனுக்கு அத்தியாவசிய தேவையாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட பணம் எப்படி சம்பாதிப்பது, எந்த வழியில சம்பாதிப்பது, எப்படி நம்ம நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்துல பரக்கத்தை ஏற்படுத்துறது இப்படின்னு நிறைய நபர்கள் யோசித்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க இந்த ஒரு அமலை மட்டும் பின்பற்றி பாருங்க, நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில மிக விரைவில் நீங்கள் செல்வந்தனாக மாறுவீர்கள். ஏனென்றால் ஹதீஸ் கிதாபுகளில் சஹீஹுல் புகாரி, முஸ்லிம், திர்மிதி போன்ற கிதாபுகளில் நபி அவர்கள் கூறிய ஒரு ஆதாரபூர்வமான ஒரு துவா தான். இந்த ஒரு துவாவினுடைய பெயரே தலபுல் பரக்கத். தலபுல் பரக்கத் அப்படின்னா பரக்கத்தை தேடக்கூடிய ஒரு துவா அப்படின்றது தான் அர்த்தமே. துவாவே தலபுல் பரக்கத். இப்படிப்பட்ட இந்த துவா என்பது நம்ம எதை நினைத்து ஓதினாலும் எப்படி ஓதினாலும் அதில் பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்திடுவான். இன்னும் இந்த ஒரு துவால எல்லாமே வந்துடும். நம்மினுடைய வயசு, நம்மினுடைய செல்வம், நம்மினுடைய ரிசுக்கு, நம்மினுடைய உணவு, இன்னும் நம்மினுடைய இல்மு, இன்னும் நம்மளுடைய அமலு, நம்மினுடைய உடல் ஆரோக்கியம், இது எல்லாமே இந்த ஒரு திக்ருக்குள்ளே வந்துடும். இந்த ஒரு திக்ரை நம்ம செஞ்சால் மட்டும் போதும், இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதுனா மட்டும் போதும், நம் வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா நம்முடைய எல்லா விஷயத்திலும் பரக்கத்தை ஏற்படுத்திடுவான். எல் சாப்பாடு எல்லாத்துலேயும் பரக்கத், எதை தொட்டாலும் பரக்கத். இப்போ ஒரு ப பத்து ரூபா தான் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த பத்து ரூபாவில் அல்லாஹ் தாலா ஒரு ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். இன்னும் நம்ம வந்து கொஞ்சோண்டு சாப்பாடு தான் வச்சுருக்கோம், ஒரு நேர சாப்பாடு தான் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த ஒரு நேர சாப்பாட்டில் இரண்டு நாட்கள் நம் சாப்பிட்டாலும் நமக்கு அடங்காத பசியை, தீராத பசியை அல்லாஹ் தாலா அந்த ஒரு நேர சாப்பாட்டில் கொடுத்துருவான். இப்படி நமக்கு எதை கொடுக்குறானோ, நம்மள்கிட்ட எது இருக்கோ அதுலேயே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்திடுவான். இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறோம், சொந்தமாக வீடு இல்லை, வாடகை வீட்டில் இருந்தாலும் சொந்தமாக அல்லாஹ் தஆலா நமக்கு வீட்டை ஏற்படுத்தி தருவது போன்று ஒரு பரக்கத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் கொடுத்துருவான். இப்படி எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான். அத்தோடு நம்முடைய செல்வத்தில் அல்லாஹ் தஆலா அதிகமான பரக்கத்தை தந்து விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் செய்யுங்க. இன்னும் இந்த ஒரு அமலை நீங்கள் கேட்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் யாரை மிக விரைவில் கோடீஸ்வரர்களாக பணக்காரர்களாக மாற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறானோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா இந்த ஒரு அமலை காண்பிக்குமான். அப்படி உங்களுக்கு அல்லாஹ் காண்பிச்சிருக்கான் அப்படின்னா அல்லாஹ் தஆலா உங்களை நாடி இருக்கிறான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை நாம் சொல்லக்கூடிய முறைப்படி பிசுறாம செய்யுங்க, ஒன்று கூட விடாமல் கரெக்டாக செய்யுங்க. நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். இன்னும் நீங்கள் செல்வந்தனாக மாறுவீர்கள். நன்றாக ஒழு செய்துட்டு நல்லா இஹ்லாஸோட இஹ்சானோட யா அல்லாஹ் என்னுடைய எல்லா விஷயத்திலும் நீ பரக்கத்தை தரணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு துவாவை ஒரு ஹாஜத் நஃபில் இரண்டு ரகாயை தொழுது முடிச்சுட்டு தினம்தோறும் இந்த அமலை ஒரு நேரம், ஒரு நாளைக்கு ஒரு நேரம் செஞ்சுக்கிட்டு வாங்க. இப்படி ஒரு மூன்று நாட்கள் நீங்கள் செய்தாலே போதும், உங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றத்தை நீங்கள் உங்களுடைய கண்ணாலே காண்பீர்கள். அப்படிப்பட்ட மிக விரைவில் நமக்கு பரக்கத்தை செல்வத்தில், ரிசுக்கில், இன்னும் நம்மினுடைய பணத்தில் எல்லாவற்றிலும் பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான துவா. இந்த துவா என்ன, அதை எப் என்ன துவா அப்படி என்றால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் துவாவே தலபுல் பரக்கத். இதனுடைய ஹெட்டு ஹெட்லைன். இந்த துவா ஆரம்பிக்கும்போது யா ரப்பி யா ரப்பி யா ரப்பி என்று மூன்று தடவை சொல்லிக் கொள்ளுங்கள். சொல்லி முடித்த பிறகு யா ரப்பி இன்னி அஸ்அலுக பரக்கத்தம் மின்க பரக்கத்துன் ஃபி உமூரி, என்னுடைய வயசில் நீ பரக்கத்தை கொடு, பரக்கத்தன் லீ ஃபி அஹ்லி, என்னுடைய குடும்பத்தில், பரக்கத்துன் ஃபி வக்தி, என்னுடைய நேரத்தில் நீ பரக்கத்தை தா, பரக்கத்தன் ஃபி ஜஹதி, பரக்கத்தன் ஃபி இல்மி, பரக்கத்தன் ஃபி அமலி, பரக்கத்தும் ஃபி ஜசதி, பரக்கத்தும் ஃபி ரிஸ்கி வர்சுக்னி வவஸ்ஸிஅலி ஃபி ரிஸ்கி யா ரப்பி என்ற இந்த ஒரு துவா தான். இந்த ஒரு துவாவினுடைய அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி தமிழில் இன்னும் இதனுடைய பொருளோடு நான் வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் அந்த லிங்கை பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்து அனைவரும் இந்த ஒரு துவாவை தவற விட்டுறாமல் ஓதுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை எந்த ஒரு நிலைமையில இருந்தாலும், எவ்வளவு பட்ட எப்படிப்பட்ட ஒரு ஏழ்மையான நிலை நிலையில இருந்தாலும் அல்லாஹ் உங்களை பணக்காரனாக மாற்றி விடுவான். கண்ணியமானவர்களே, தாங்களுக்கு இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.